டெல் டச் ஸ்கிரீன்ல பாத்தீங்கன்னா மொத்தம் ஒரு பத்து லேப்டாப் வந்திருக்கு நண்பா. இதோட பிரைஸ் நம்ம தர்றது இருபதாயிரத்தி ஐநூறு ரூபாய்க்கு தரப்போறோம். டேட் பாத்தீங்கன்னா முப்பத்தி ஒன்னு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுங்க. டெல் லாட்டிடியூட்ல five four double zero model, Intel Core i ஃபைவ்ல eighth generation, eight G B RAM, two fifty six G B N V M E S S D. RAM S S D நம்ம அப்கிரேட் பண்ற மாதிரி தான் பண்ணிக்கலாம் நண்பா. முக்கியமா ஃபோர்டீன் இன்ச்சு டச் டிஸ்பிளே. நம்ம தர்ற பிரைஸ் பார்த்தீங்கன்னா இருபதாயிரத்தி ஐநூறுரூபா. லேப்டாப் ரொம்ப ரொம்ப நல்ல கண்டிஷன். நண்பர்களுக்கு ஏதாவது தேவைப்பட்டா வாங்கிக்கலாம். கீபோர்டு பேக்லைட் ஆப்ஷன், அதே மாதிரி full H D touch display, C type U S B எல்லாமே வந்திருக்குங்க. ஓஎஸ் பார்த்தீங்கன்னா நமக்கு விண்டோஸ் லெவன் ஒரிஜினல் ஓஎஸ் வந்துடும். எம்எஸ் ஆஃபீஸ் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று லோட் பண்ணி தரோம். ஸோ லேப்டாப் கண்டிஷன் பாருங்க, ரொம்பவே நீட்டாக இருக்கு நண்பா. இருபதாயிரத்தி ஐநூறுரூபா டச் ஸ்கிரீன் லேப்டாப்புங்கிறது ரொம்ப ரொம்ப நல்ல ரேட்டு. நண்பர்களுக்கு இந்த லேப்டாப் ஏதாவது தேவைப்பட்டா வாங்கிக்கலாம். நம்மளோட ஷாப் பார்த்தீங்கன்னா காந்திபுரம் cross cut road, fifth street, Coimbatore நண்பா. உங்களுக்கு இது போக வேற ஏதாவது லேப்டாப் தேவைப்பட்டாலும் என்னோட வாட்ஸ்அப் நம்பர் தரேன். அதுக்கு வந்து நீங்க லேப்டாப் லிஸ்ட்னு சொல்லி ஒரு வாட்ஸ்அப் மட்டும் அனுப்புங்க. நம்ம கிட்ட இருக்கிற எல்லா லேப்டாப்போட லிஸ்ட்டும் உங்களுக்கு கிளியரா அனுப்ப சொல்றேன். ஸோ இந்த மாதிரி லேப்டாப் டெஸ்க்டாப் தகவல் தெரிஞ்சுக்க நம்மளை மறக்காம ஃபாலோ பண்ணிங்க. முக்கியமா டச் ஸ்கிரீன் லேப்டாப் நண்பா, இருபதாயிரத்தி ஐநூறுரூபா, பத்து குவான்டிட்டி வந்திருக்கு. ஓகே நண்பா, thank you.